பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துல் ஹஜ் 10ஆம் நாளுக்கு முன் தலையை மழிப்பவருக்குரிய பரிகாரம். ஹுதைஃபியாவில் என் அருகில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். என் தலையிலிருந்து பேன்கள் உதிர்ந்து கொண்டிருந்தன. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது தலையிலுள்ள பேன்கள் உமக்கு துன்பம் தருகின்றனவா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அதற்கு உம் தலையை மழித்து கொள்ளும் என்றார்கள். என் விஷயமாகத்தான் இரண்டாவது அத்தியாயம் 196வது இறைவசனம் அருள பெற்றது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் நோன்பு நோற்பீராக, அல்லது 3 சாவு தானியத்தை 6 ஏழைகளுக்கு தர்மம் செய்வீராக, அல்லது உம்மால் முடிந்ததை பலியிடுவீராக என்று கூறினார்கள். அறிவிப்பவர் கஅப் பின் உஜ்ரா ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி 1815, முஸ்லிம் 2268. நான் இந்த பள்ளிவாசலில், அதாவது கூஃபா நகரின் பள்ளிவாசலில் கஅப் பின் உஜ்ரா ரலியல்லாஹு அவர்கள் அருகே அமர்ந்தேன். அவர்களிடம் ஹஜ்ஜில் ஏற்படும் குறைகளுக்கு பரிகாரமாக நோன்பு நோற்பது குறித்து கேட்டேன். அதற்கு அவர்கள் கூறியதாவது, பேன்கள் என் முகத்தின் மீது உதிர்ந்து கொட்டி கொண்டிருக்க நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தூக்கிச் செல்லப்பட்டேன். அவர்கள், உங்களுக்கு இந்த அளவிற்கு சிரமம் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைத்திருக்கவில்லை என்று கூறிவிட்டு, உங்களுக்கு ஓர் ஆடு கிடைக்குமா என்று கேட்டார்கள். நான் இல்லை என்று பதிலளித்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் நோன்பு வையுங்கள், அல்லது தலா ஓர் ஏழைக்கு அரை சாவு உணவு வீதம் 6 ஏழைகளுக்கு உணவளியுங்கள், உங்கள் தலையை மழித்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆகவே இந்த இரண்டாவது அத்தியாயம் 196வது வசனம் குறிப்பாக என் விஷயத்தில் அருளப்பட்டது. ஆனால் அதன் சட்டம் உங்களுக்கும் பொதுவானதாகும். அறிவிப்பவர் அப்துல்லா பின் மஅகில். நூல்கள் புகாரி 4517, முஸ்லிம் 2272. இந்த வசனம் அருளப்பட்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை எவ்வாறு இருந்தது என்ற தகவலும் ஹதீஸ்களில் வந்துள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஇர்ரானா எனும் இடத்தில் இருக்கும்போது வாசனை திரவியத்தின் அடையாளமோ அல்லது மஞ்சள் நிறமோ இருந்த சட்டை அணிந்திருந்த ஒருவர் அவர்களிடம் வந்து, உம்ராவில் நான் என்ன செய்ய வேண்டும் என ஆணையிடுகிறீர்கள் என கேட்டார். அப்போது அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவித்தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்வையால் மூடப்பட்டார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருவதை பார்க்க வேண்டும் என ஆவல் கொண்டிருந்தேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அருளும் போது அவர்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறாயா என கேட்டார். நான் ஆம் என்றேன். உடனே அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூடப்பட்டிருந்த ஆடையின் ஒரு புறத்தை நீக்கியதும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று நோக்கினேன். அப்போது ஒட்டகத்தின் குறட்டை போன்ற சப்தம் அவர்களிடமிருந்து வந்ததாக எண்ணுகின்றேன். பிறகு வஹீயின் அந்நிலை அவர்களை விட்டு நீங்கி விட்டபொழுது அவர்கள் உம்ராவை பற்றி கேட்டவர் எங்கே என கேட்டுவிட்டு அவரிடம் உமது இச்சட்டையை கழற்றி வாசனை திரவியத்தின் அடையாளத்தை கழுவிவிட்டு மஞ்சள் நிறத்தையும் அகற்றிவிடும், மேலும் நீர் ஹஜ்ஜில் செய்வதைப் போன்று உம்ராவிலும் செய்வீராக என கூறினார்கள். அறிவிப்பவர் யஅலா பின் உமையா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி 1789வது ஹதீஸ். தப்ரானி அவுசத்தில் 1815வது ஹதீஸில் ஹஜ் உம்ராவை அல்லாஹுக்காக நிறைவேற்றுங்கள் என்ற வசனம் இந்த நேரத்தில் இறங்கியதாக கூடுதலாக இடம்பெற்றுள்ளது.